இன்றைக்கி வேக வச்ச உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயை வச்சு முதல்ல கிழங்கு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கிறலாம். தோலை உரித்து க்ளீன் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிறணும். நல்லா வேக வச்சுட்டு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி அதுக்கு கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், அது கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கிறலாம். உருளைக்கிழங்குனால பூண்டு கட்டாயம் போடணும். பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் வதங்கி வரும்போது என்ன செய்யணும், நமக்கு தேவையான மாதிரி ஒன்றோ ரெண்டோ பெரிய பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டிக்கிறணும். மெல்லிசாக வெட்டி அதில் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதங்கி வரும்போது இதுக்கு ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இது கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு என்ன செய்யணும், இதுக்கு நம்ம காரத்துக்கு வந்து எல்லாம் கலந்த மசால் பொடி போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் கலந்த மசால் பொடி போட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். இது கிண்டிட்டு என்ன செய்யணும், கொஞ்சம் அந்த ரொம்ப அப்படியே க டை இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அப்படியே ஒரு கொல கொலப்பாக்கிக்கிறணும். ஆக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டால் இந்த தண்ணியிலே கரைஞ்சிருச்சுன்னா அது கிழங்கு வே பிரட்டும் போது சேர்ந்து அதுக்கு கரெக்டாயிரும். இப்போ என்ன செய்யணும், பொடிசாக வெட்டி வச்ச உருளைக்கிழங்க இதோடு போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி நல்லா பெரட்டி நல்லா பெரட்டலாக எடுத்துடணும். இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா கிண்டி பெரட்டலாக எடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு சப்பாத்திக்கு, இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். எல்லோரும் இதை குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிருச்சு.